Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் நோன்பு வந்து எப்படி போயிட்டுருக்குது? ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். எங்களுக்கும் நோன்பு வந்து சூப்பராக வந்து போய்கிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் ரமலானுடைய முதல் நாள் வந்து எங்களுக்கு எப்படி போச்சுன்னு அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நோன்புக்கு சரியாக 10 நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்ச வீடியோ இது. நான் இந்த டைம் வந்து ரமதான் ப்ரிப்பரேஷன் சொல்லி எந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணவே இல்லை. நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன், ரெசிபீஸ் மட்டும்தான் வந்து காமிச்சிருந்தேன். பட் இந்த நோன்புக்காக முற்கூட்டியே நான் எப்படியெல்லாம் தயாராகினேன்னு சொல்லி வந்து எந்த வீடியோலையும் நான் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நோன்புக்காக ரெடி ஆகிறதுனா ஃபர்ஸ்ட் டே வந்து ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாமே செஞ்சு வைக்கிறது தான். ஒரு சில பேர் வந்து அதெல்லாம் அன்ஹெல்தின்னு சொல்லி வந்து சாப்பிட மாட்டீங்க. எந்த உணவாக இருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு பழக்கம் இருந்துட்டால் வந்து பிரச்சனை இல்லை. நம்ம உடம்பு அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலே வந்து போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சுக்க போகிறது கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு வாரத்துக்கு எனக்கு வந்து வரும். நோன்புக்கு முன்னாடியே நான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து வீட்டை க்ளீன் பண்ணுவேன். செகண்ட் வந்து ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். எப்போவும் நான் வழமையாக பண்ணுறது தான். நான் இதுக்கு முன்னாடி வந்த நோன்புலையுமே நிறைய டைம்ஸ் வந்து நான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி தான் இருக்கேன். நான் ஏற்கனவே ஷேர் பண்ண வீடியோஸில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நான் நோன்புக்காக மோஸ்ட்லி வந்து வாடா, அப்புறம் எங்கள் ஊர் ஸ்டைல் வந்து இனிப்பு சமோசா, இறால் சமோசா அதெல்லாம் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி வைப்பேன். ஸோ திரும்ப திரும்ப அந்த ரெசிபீஸ் வந்து ஷேர் பண்ண வேண்டாம்னு இந்த டைம் நான் வந்து அதெல்லாம் வந்து பெருசாக காமிக்கலை. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் புது புது ரெசிபீஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வாடா பண்ணுறதுலேயும் ரொம்ப ஈஸியான மெத்தடெல்லாம் நான் வந்து காமிச்சிருந்தேன். நான் இந்த வீடியோ வந்து காலையில் வந்து லஞ்ச் வந்து பண்ணும்போதே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன். லஞ்ச் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் வந்து வாடா பண்ணுறதுக்கான ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த இறால் ஸ்டஃபிங்கை வாடா அப்புறம் சமோசா இந்த ரெண்டுக்குமே சேர்த்து மொத்தமாக செஞ்சு வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து சமோசா பண்ணுறதுக்கு தான் ஒரு லாத்தாவை கூப்பிட்டுருந்தேன். அவங்க வீட்டிலையே இந்த ரெடிமேடாக ஷீட்டெல்லாம் வாட்டி எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. நான் உரப்பு களியாகவும் இனிப்பு களியாகவும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவங்க வீட்டுக்கு வந்து உடனே கடகடன்னு வந்து மடித்து கொடுத்துட்டாங்க. கல்யாணம் வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் பாஷையில் இது வந்து ஸ்டஃபிங் தான். நான் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நானே வீட்டில் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி சமோசாக்கு எல்லாம் மடித்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். பட் நான் கன்சீவ் ஆன அந்த வருஷத்துலேருந்து எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு பெருசாக டைம் இல்லை. நோன்பு நெருங்குற டைமில் நம்ம எல்லாருக்குமே வேலை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு யூடியூப்க்கான வேலை, அப்புறம் ஷார்ட்ஸு, ரீல்ஸ்ன்னு சொல்லி அதுலேயும் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஷம்சுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 2 வயசு ஆக போகுது. சேட்டையும் வந்து அதிகமாகிட்டே வந்து இருக்குது. ஸோ என்னால் வீட்டில் இதுக்கெல்லாம் மாவெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணவே முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து அந்த உரப்பு களியாகவும் அப்புறம் இனிப்பு களியாகவும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சமோசா எல்லாம் வந்து மடித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படியே நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். செகண்ட் டே வந்து வாடாக்குள்ள மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த வாடா தட்டுறதுக்கு நான் வேறு ஒரு லாத்தாவை கூப்பிட்டுருந்தேன். ஆக்சுவலாக அவங்களே வீட்டுக்கு வந்து மாவெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி களியாகவும் செஞ்சு அவங்களே ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் என்ன தான் இருந்தாலும் நாம் செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம பங்கு இதுலையாவது இருக்கட்டுமேன்னு சொல்லி நானே மாவெல்லாம் ரெடி பண்ணி களியாகவும் செஞ்சு வச்சுட்டேன். இந்த வாடை பண்ணுறதுல நிறைய மெத்தட் இருக்குது. நான் ஏற்கனவே 2 டைம் வந்து நேச்சர் வச்சு பண்ணுற வாடை வந்து காமிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து களி மாதிரி செஞ்சு அதில் வாடை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருந்தேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எப்படின்னா, பச்சரிசி பருப்பு இதெல்லாம் வேக வச்சு அப்புறம் அரிசி மாவு சேர்த்து வந்து வாடை ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த மெத்தடில் தான் எங்கள் உம்மா வந்து எப்போவும் செய்வாங்க. நான் காமிச்ச மற்ற எல்லா மெத்தடையும் விட இந்த பச்சரிசியில் பண்ணுற வாடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். பட் எப்படியும் அடுத்த நோன்பாயிரும் நினைக்கிறேன், இப்போதைக்கு வந்து பண்ண முடியாது. ஸோ நான் மத்தியானமே மாவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் சொல்லியிருந்த லாத்தா வந்து ஈவினிங் தான் வந்தாங்க. வந்ததுமே கடகடன்னு எல்லா வாடாவையும் தட்டி முடிச்சிட்டாங்க. இதுவே நான் பண்ணியிருந்தேன்னா விடிய விடிய வாடா தட்டி வச்சுட்டு இருந்திருப்பேன். மாஷா அல்லாஹ் ரொம்ப நீட்டாக அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் இதுக்காக தான் இவங்களை வந்து மெயினாக கூப்பிட்டது. நீட்டாக வந்து பாக்ஸ்லேயே வந்து அடுக்கி கொடுத்துட்டாங்க. இதுவே நான் வாடை தட்ட உட்காந்துருந்தேன்னா வந்து ஷம்ஸும் என்னை வேலை செய்யவும் விட மாட்டா. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நான் வந்து ரமதானுக்காக இந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து ப்ரிப்பேர் ஆகினேன். நாம் இந்த மாதிரி முன்னாடியே செஞ்சு கொஞ்சம் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நோன்பு டைமில் நம்ம கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருந்துக்கலாம். நோன்பையும் பிடிச்சிட்டு எந்நேரமும் கிச்சன்லேயே வந்து நிற்க முடியாது. நான் இதெல்லாம் யூடியூப்காக மட்டும் இல்லை, நான் யூடியூபுக்கு முந்தையுமே நான் இந்த மாதிரி தான் எப்போவும் செய்வேன். ஸோ 2 நாளாகவே எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த வாடை செஞ்ச அன்றைக்கி தான் நைட் வந்து எங்கள் ஊர் கே ரோல்ஸ்லேருந்து எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நானே செம வேலையாக இருந்தேன். நைட்டு பசியாகிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் கே ரோல்ஸ்லேருந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இந்த கே ரோல்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா, எங்கள் ஊர் பீச் பக்கத்தில் சூக் இருக்குது. அந்த சூக்கில் தான் இந்த கே ரோல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஊர் பீச்சுக்கு வரவங்களும் இந்த கே ரோல்ஸ் போய் வந்து கட்டாயமாக விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம ஊர் ஆளுங்களும் உங்கள் சப்போர்ட் அந்த கே ரோல்ஸ்க்கு வந்து கட்டாயமாக கொடுங்க. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஷம்ஸு கடகடன்னு சேருக்கு மேலே ஏறி டைனிங் டேபிள் மேலே வந்து ஏறி உட்காந்துட்டா. அவளுக்கு இந்த மொஜிட்டோ பார்த்ததுமே அவ்வளோ சந்தோஷமாக போயிருச்சு. இந்த மொஜிட்டோ செம கூலாக வேற இருந்துச்சு. இதை குடித்தாலே கட்டாயமாக இருமல் வந்துடும்னு சொல்லி அவகிட்டேருந்து வாங்கி வச்சுட்டு ஒரு வழியாக நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து chicken burger, beef burger, malai roll, அப்புறம் டிக்கா ரோல், ஷவர்மா, நிறைய கபாப்ஸ், தந்தூரி இது எல்லாமே வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதில் எதுவுமே வந்து ஃப்ரோசன் மீட் கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்து செய்கிறாங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதுன்னா மலாய் ரோல், அப்புறம் சிக்கன் பர்கர், ஷவர்மா, அப்புறம் மிக்சட் கபாப்ஸ், இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கே ரோல்ஸ் போனீங்கன்னா இந்த மலாய் ரோல் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மயனேஸ் வச்சு சிக்கனோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் இதை வந்து கட்டி ரோல்ஸ்னு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கே ரோல்ஸ்னு மாற்றிருக்காங்க. நிறைய புது டிஷ்ஷெல்லாம் இப்போ வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம ஊர் ஆளுங்களுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்புல அல்லாஹ் வந்து எல்லாருக்குமே பரக்கத் செய்யட்டும். இந்த ரமதானில் நீங்கள் ஆர்டர் பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஹோம் டெலிவரி வந்து பண்ணுறாங்க.
என்ன குடிக்கிறா? ஜூஸா? இதுக்கா அழுவுனா இவ்வளோ நேரம்? ஆ, ஜூஸா? ஜூஸ் எங்கே இருக்குது? ம், சரி குடி. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஷம்ஸு வந்து மொஜிட்டோ கேட்டு சரியான அழுக. என்னால் சரியாக வீடியோ கூட வந்து எடுக்க முடியல. சரி, நான் அவளுக்கு கொஞ்சம் ரோஸ் சிரப் வந்து எடுத்து அதில் தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வந்து அதையே கொடுத்துட்டேன். ஏன்னா மொஜிட்டோ வந்து லேசாக புளிக்கவும் செய்யும், அப்புறம் வந்து அது கூலாகவும் வந்து இருந்துச்சு. அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சா தான் நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து விடுவா. ஸோ இப்போ இந்த பர்கர்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். மாஷால்லா எல்லாமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இன்ஷால்லா நீங்கள் தேவைப்பட்டால் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. மெயினாக அந்த டிப் பற்றி சொல்லணும். 3 டிப்புமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று வந்து ப்ளைன் மைனஸ் வச்சுருந்தாங்க, இன்னொன்று வந்து காக்டெயில் சாஸ் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் வந்து அந்த மின்ட் டிப். எல்லாமே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஷம்ஸு ரொம்ப விரும்பி குடிச்ச அந்த வாட்டர்மெலன் மொஜிட்டோவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு இந்த தந்தூரி கபாப்ஸ் அப்புறம் இந்த பர்கர் இதெல்லாம் சாப்பிட்டே வந்து வயிறு நிறைஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். இதுக்கு பிறகு நம்ம ரமதான் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் சஹர்லேருந்து எடுத்திருக்கேன். சஹர்லாம் எனக்கு ரொம்ப பெருசாக வந்து கவர் பண்ண முடியல. அன்றைக்கி நான் கிச்சனுக்குள்ளே வந்து ரொம்ப லேட்டாக தான் போனேன். நான் எப்போவுமே வந்து சஹர் சாப்பாடெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மத்தியானமே செஞ்சு வச்சுருவேன். வீடியோ எடுக்கிறதா இருந்தால் மட்டும்தான் நைட்டு சமைப்பேன். பட் அன்றைக்கி நான் கிச்சனுக்குள்ளே போனதே ரொம்ப லேட் ஆயிருச்சு. சஹர் வந்து நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. அன்றைக்கி சஹருக்கு வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து மட்டன் கொத்துக்கறியும் புளியானமும் தான் செஞ்சுருந்தேன். இந்த கொத்துக்கறி பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் ஊரில் கடலைப்பருப்பு சேர்த்து தான் ஆக்குவோம். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன மாதிரி செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் கொஞ்சமாக மட்டன் எலும்பு வந்து சேர்த்துருந்தேன். குக்கரில் தான் நான் வந்து அன்றைக்கி ஆக்கியிருந்தேன். கறியில் நாம் எப்போவும் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூளும் ப்ளஸ் வந்து தயிரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம இதுக்கு பருப்பு சேர்க்கிறதுனால ஃபஸ்ட்டே வந்து உப்பு வந்து போடக்கூடாது. கறியெல்லாம் வெந்த பிறகு தான் வந்து உப்பு சேர்த்துக்கணும். இந்த கொத்துக்கறி ரெசிபி நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. நான் கறி சமைக்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் ஜஸ்ட்டு மசாலா தயிர் எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் நெய் வந்து சேர்த்துட்டு முதல்ல வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிர் கருவேப்பிலை பச்சை மிளகா இதெல்லாமே போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம புரட்டி வச்சுருந்த கறியும் வந்து சேர்த்துக்கணும். தேவைக்கு வந்து தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். நானும் இந்த கொத்துக்கறியாக்கி ரொம்ப நாளாயிருச்சு. வாப்பா இருக்கும்போது அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். வாப்பாக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. இது வந்து சஹருக்கு சூப்பராக இருக்கும். முக்கியமாக பரோட்டா சப்பாத்தி இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து கறியை தாளித்து போட்டுட்டேன். அப்புறம் ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்து கசகசா எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். அன்னைக்கு சஹர் வந்து இப்படி தான் போச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் டே நோன்பு இது. இதுக்கு முன்னாடியெல்லாம் நோன்பு நேரத்தில் நல்லா தூங்குவேன். பட் இப்போ வந்து அது முடியாது. ஷம்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து முழிச்சிருவா. அந்த சஹர் செஞ்சுட்டு படுக்கிறதுலேருந்து இந்த 10 மணி வரைக்கும் தான் எனக்கு வந்து தூக்கம் வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து நைட் வந்து எனக்கு வாய்ஸ் கொடுக்குறது, எடிட் பண்ணுறது அப்படியே எனக்கு சஹர் வரைக்கும் இழுத்துரும். ஸோ இப்போ நோன்பு ஆரம்பித்ததுலேருந்து தூக்கம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ரொம்ப பிஸியாகவே இருக்கிற மாதிரி தோணுது. நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு பெருசாக நான் கிச்சனில் எந்த வேலையும் வந்து பார்க்கல. ஆனாலும் வந்து காலையில் நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். எவ்வளோ தான் வந்து கிச்சன் பளிச்சுன்னு இருந்தாலும் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஒரு முறை வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அப்போ தான் வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து கிச்சன் எப்படி இந்த அளவுக்கு பளிச்சுன்னு வச்சுருக்கீங்கன்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு வீடியோவில் பிரைட்டாக தெரியறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இதுவே நான் வீடியோ எடுக்கலைன்னா இந்த மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ணவே மாட்டேன், அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிருவேன். பட் நான் வீடியோ எடுக்கிறதுக்குன்னு ஆரம்பிச்சிட்டா எனக்கு வந்து அது பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ நான் வந்து சஹர் முடிச்சுட்டு இந்த கருப்பு கொண்ட கடலையை வந்து ஊற வச்சுட்டு தான் வந்து படுத்திருந்தேன். இதில் சிம்பிளாக ஒரு சாட் மாதிரி வந்து பண்ண போகிறேன். பட் நான் சாட் மசாலாலாம் எதுவும் வந்து சேர்க்கலை. ஆல்மோஸ்ட் இது டேஸ்ட் வந்து சாட் மாதிரி தான் வந்து இருக்கும். இல்லைன்னா இது ஒரு சேலட்னு சொல்லலாம். அன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கடலையை நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் உப்புலாம் வந்து ஃபஸ்ட் எதுவும் சேர்த்துக்கல. இப்போ இந்த சாலட் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு மசாலா வந்து அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து 2 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் நிறைய மல்லி இலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இந்த கடலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுக்கு காரணமே இந்த மல்லி இலை தான். ஸோ மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருங்க.
நான் அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு ஷம்ஸுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரத்துக்குள்ளே பள்ளிவாசல்லேருந்து கஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த சாலடுக்கு வந்து சிம்பிளாக வந்து தாளிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் நான் அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து அப்படியே வந்து சேர்த்துடலாம். அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நாம் அதில் மல்லி இலை அப்புறம் இந்த பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாடை எல்லாமே நல்லா போகணும். நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டால் வந்து போதும். இந்த டைமில் நம்ம வேக வச்ச கடலையும் வந்து சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியை வந்து அப்படியே ஊற்றிடுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக உப்பு வந்து போட்டிருக்கேன். அப்புறம் அந்த மிக்சியை வந்து அலசுறதுக்கும் கடலை வந்து தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே அப்படியே மூடி போட்டு ஷம்சுவை தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். ஒவ்வொரு வேலையும் வந்து மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கேன். இப்போ அந்த கடலையில் கொஞ்சமாக நான் சீனி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வைங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி ட்ரை ஆகணும். அதுக்காக ரொம்ப காஞ்ச மாதிரி இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வற்ற வச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ நோன்பு திறக்கிறதுக்காக ஆப்பிள் வந்து வெட்டி வச்சுருந்தேன். இந்த மாதிரி சீக்கிரமாக கட் பண்ணி வச்சோம்னா கட்டாயமாக கலர் மாறி போகும். அதில் கொஞ்சமாக மில்க் மேட் சேர்த்து வச்சோம்னா கலர் மாறாது. இது வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். நான் ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அன்னைக்கு ரமதானுடைய முதல் நாளாக இருந்தாலும் நான் ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ணலை. எங்கள் வீட்டில் யாரும் இந்த ஜூஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எனக்கு தான் தாகத்துக்கு ஏதாவது குடிக்கணும் போல் இருக்கும். ஸோ அதுக்காக நான் ரோஸ் சிரப் மட்டும் வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ கூலாக சாப்பிட்டாலும் வந்து ஒன்றுமே செய்யாது. பட் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. ஏதாவது ஆசைக்கு சாப்பிட்டாலும் உடனே வந்து இருமல் வந்துடுது. இருமலேருந்து அப்படியே வந்து வீசிங்க்கு போயிடுது. இதெல்லாம் 30 வயசுக்கு அப்புறம் வர குழப்பங்கள்னு நினைக்கிறேன். பட் இப்போ ரீசன்ட் டைம்ஸாக வீடியோக்காக ஏதாவது டெசர்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அது கூட நல்லா கூல் போன பிறகு தான் வந்து நான் சாப்பிட்றேன். ஸோ இப்போ வந்து நான் பொரிக்கிறதுக்கு இந்த வாடா சமோசா எல்லாம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து முதல் நாளாக இருந்தாலும் ரொம்ப ஃப்ரீயாக தான் அன்னைக்கு வந்து போச்சு அல்ஹம்துலில்லாஹ். நான் அந்த சாலட் மட்டும் தான் கொஞ்சம் பெருசாக வந்து வேலை பார்த்தேன்னு நினைக்கிறேன். மிச்சதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து வேலையை முடிச்சுக்கிட்டேன். இந்த கடலைக்கு வந்து கொஞ்சம் கிரேவி இருக்கும்போதே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இஃப்தாருக்கு எடுக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இதுவே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஃபைனலாக கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, அப்புறம் மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக லெமனும் வச்சுருக்கேன். இந்த லெமன் பிரிஞ்சு சாப்பிட்டா இன்னுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் சாட் மசாலா போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடும். பட் எனக்கு வீட்டில் வந்து சாட் மசாலா வந்து இல்லை, இல்லாட்டியும் பிரச்சனை கிடையாது. இதுவே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நோன்புக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நான் பால் கடப்பாசி வந்து பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் வந்து அன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்கு நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி நோன்பு வந்து நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு நோன்பு இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் செஞ்சு வச்சுருந்த இந்த வாடா, இறால் சமோசா, அப்புறம் இனிப்பு சமோசா இதெல்லாமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சதுன்னா இந்த இறால் சமோசா, இனிப்பு சமோசா இதோட ரெசிபீஸ் எல்லாம் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். லாங் வீடியோவில் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து இருக்குது. அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் பெருசாக ரெசிபி எதுவும் காமிக்கலை. பட் ஷார்ட்ஸில் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஷார்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இஃப்தார் ரெசிபிஸ் எல்லாம் அதில் வந்து வருது. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து இதோட முடியுது. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் இன்னொரு பெரிய வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.